VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபி வணக்கங்கள். அப்புறம் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு 13 வயது பையன் ஏதோ கடத்தி கொலை செய்யப்பட்டிருக்கான். அது தொடர்பாக ஒரு பெண் உட்பட ஒரு 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது குறித்த தகவல் பார்ப்போம். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை சப்டிவிஷன் அஞ்சட்டி காவல் நிலைய சரகம், அதற்கு உட்பட்ட மாவனிப்பட்டி மலை கிராமம். அந்த கிராமத்தைச் சேர்ந்த சிவராஜ் மஞ்சுளா தம்பதி, அவங்களுக்கு வந்து 2 ஆம்பளை பசங்க, ஒரு பொம்பளை பிள்ளை. அதில் ஒரு பையன் 13 வயசு பையன் ரோஹித், அவன் வந்து கடந்த 2ஆம் தேதி புதன்கிழமை 2/7/2025 புதன்கிழமை அவன் வந்து அவனை ஸ்கூலுக்கு போகாமல் அவனை வீட்டுக்குள்ளே விளையாண்டுக்கிட்டு இருந்தவன். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஈவினிங் ஆகியும் வரலை. அப்புறம் அவங்க பேரண்ட்டு தேடுறாங்க. தேடினோன்னா ஒரு 7:30 மணி 8 மணிக்கு வந்து அஞ்சட்டி காவல் நிலைய சரகத்தில் கொண்டு அந்த காவல் நிலையத்தில் போய் ஒரு புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்தா அப்போ டியூட்டியில் இருந்த ஒரு சின்னத்துறை ஹெட் கான்ஸ்டபிள் அவர் சரி போடா அவனை வந்துடுவேன் யதார்த்தமாக சரி என்ன ஏதுன்னு சொல்லி பார்ப்போம்னு அவனை கூப்பிட்டுருப்பேன். சரியா பண்ணி ரொம்ப பெரிய கோடீஸ்வரன் அவன் மயனை கூட்டிகிட்டு போய் இப்போ 3 கோடி ரூபா கடத்தல் பணம் கேட்கறதுக்காக கடத்திட்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்த கம்ப்ளைண்ட் சொல்கிறாப்புல சிவராஜ் என்ன சொல்கிறாப்புல, சார் அந்த பையன் கூட விளையாண்டுக்கிட்டு இருந்த பையன் இன்னொருத்தன் சொல்கிறேன், அதாவது நம்ம ஊரை சேர்ந்த லோக்கல் மாவனிப்பட்டியை சேர்ந்த புட்டண்ணா மகன் மாதேவன் அப்படின்ற வந்து பையனை கூட்டிகிட்டு போனாப்புல. அப்புறம் அவன் கூட இன்னொரு ஆளுக்கு சேர்ந்து போனாங்க. கொஞ்ச நேரத்தில் காரில் கடத்திட்டு போயிருக்காங்க அப்படின்னு இருக்காப்புல. அதுக்கு தான் அந்த ஆளோட பதில். இவனை உன் மகனை கடத்திட்டு போய் இப்போ வந்து பயங்கரமாக ஒரு 3 கோடி ரூபா கேட்க போகிறாங்கடா, அதை பார்த்து வச்சுக்க அப்படின்ற மாதிரி நக்கல் கொடுத்தா, இது நக்கல் கொடுக்கறதுக்கான விஷயமா நக்கலுக்காக ஓன்ட்ட வந்து இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாப்புல. ஆனால் இவங்களுக்கு என்னதான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறோம், என்னதான் மண்டை வேலை செய்யுதுன்னு தெரியல. இப்போதைக்கு இந்த தமிழ்நாட்டையே உலுக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய திருப்புவனம் இன்சிடென்ட் பற்றி அந்த ஏட்டையா சின்னத்துறைக்கு தெரியுமா என்னன்னு கூட எனக்கு தெரியல. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. போலீஸு சேர்ந்து ஒருத்தனை வந்து அடித்து காலியே பண்ணிட்டாங்க, கொலையாகி போச்சு. அது தொடர்பாக போலீஸுக்கு எதிரான கருத்து வந்து நாடு முழுவதும் பரவிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் பேசுகிறாங்க. தெரியுமா தெரியாதான்னு தெரியல எனக்கு. இந்த ஆள் தெரியாது. அது கேளுங்க திருப்புவனம் அது எந்த மாவட்டம்னு கேளுங்க, அதை ஏதோ சொன்னாங்கப்பா ராம்நாடா புதுக்கோட்டையா என்னமோ அப்படின்னுவார். அதனால் இந்த லட்சணத்தில் தான் இருக்குது. இந்த ஆள் வந்து சொன்னோம்னா உடனடியாக என்ன செஞ்சுருக்கணும், இந்த இன்ஸ்பெக்டருக்கு பேசுவோம்னு சொல்லியிருக்கணும். அந்த இன்ஸ்பெக்டர் திருமதி பங்கஜம் அந்த அம்மாவுக்கு நைட்டே தெரியுன்றாரு. யார் கம்ப்ளைண்ட் சொல்கிறாரு, இரவே வந்து சொல்லியாச்சு. அப்போ இவரை வச்சுக்கிட்டு கூட ஏதோ சொல்லியிருந்திருக்கலாம், போயிட்டு காலையில் வர சொல்லி அப்படின்ட்டுருப்பாங்க. அதுக்குள்ளே தானே இன்சிடென்ட் நடக்கும். சின்ன பையனை காணாமட்டு கூப்பிட்டு போய் அப்புறம் மறுபடியும் காலையில் வெள்ளனம் வந்திருக்காப்புல 5:45க்கு. ஆள் அப்பயும் ஒன்றும் வரலை. உடனே இந்த சிவராஜன் இந்த மனைவி மஞ்சுளா அவ்வளோதான் ஒரு 5-6 பேர் சேர்ந்து அங்கனே அஞ்சட்டி பஸ் ஸ்டாண்டில் போய் மறியலாக உட்காண்டாங்க. பஸ் மறியல், இப்போ யாரையும் வர வைக்கிறோம் பாருங்க அப்படின்ட்டு.
பார்த்தா கொஞ்ச நேரத்தில் உறவினர்கள் அவங்கவுங்க எல்லாம் சேர்ந்து ஒரு 1000 பேர் வரைக்கும் சேர்ந்துட்டாங்க அந்த இடத்துல. அப்போ ஒரு ஒன்றும் இல்லாத பிரச்சனையை சாதாரணமாக நீ இரவு வந்த நேரத்தில் வந்ததை எப்படி ஆக்கி விட்ட பத்தியா? எகென்ஸ்ட் போலீஸுக்கு எதிரானதாக மாறி போச்சு பத்தியா? ஏன்னா இங்கே உட்காந்துருந்தா அந்த ஏட்டு பண்ண வேலை. ஆனால் யதார்த்தமாக நீங்கள் கம்ப்ளைண்ட் பார்ட்டி இந்த அசம்பாவிதம் நடக்கும் நடக்காம போயிடும், அது வேற விஷயம். ஆனால் இப்போ என்ன கம்ப்ளைண்ட் பார்ட்டியினுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, நான் நைட்டு போய் சொன்ன நேரம் அந்த ஏட்டையா உரிய நடவடிக்கை எடுத்து இன்ஸ்பெக்டருக்கு சொல்லி பார்ட்டி வந்து தேடி இருந்திருந்தால் கட்டாயம் என் மகனை காப்பாற்றிருக்கலாம். ஆமாம், உண்மையிலேயே அப்படித்தான் சொல்லுவாங்க. அந்த சம்பவம் வந்து 8 மணிக்கு பிறகுதான் நடந்ததாக இருந்துச்சுன்னா காப்பாற்றிருக்கலாம்ல. நீ ஒன்றுமே வந்து எந்த நடவடிக்கையுமே எடுக்கலைன்னா அதற்கு முன்பாக நடந்தால் கூட இந்த குற்றச்சாட்டு வரும்ல. போலீஸு ஒன்று வந்து சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆறுதலாக சொல்லணும் ஃபர்ஸ்ட். ஆனால் ஒரு சட்ட வழிமுறை ஒன்று வச்சிருக்காங்க. ஒரு வந்து ஒரு நபருக்கு எதிராக ஏதேனும் குற்றச்சாட்டு நடந்துச்சுன்னா, ஒரு திருட்டோ இல்லைன்னா உடல் ரீதியான காயம் ஏற்படுத்துதலோ அடுத்த நபர் மீது மூலமாக நமக்கு தொந்தரவோ ஏதேனும் ஏற்பட்டுச்சுன்னா நேராக போலீஸ் ஸ்டேஷனில் தான் போய் சொல்லணும்னு சொல்லி ஒரு சட்ட வழிமுறை இருக்கு. அது ஒரு ஆபீஸ் மாதிரி அப்படின்னு சொல்லி முதல்ல வச்சுக்கோங்க. நம்ம வேலை பார்க்கக்கூடிய காவல் நிலையம் ஒரு ஆஃபீஸ் மாதிரி. எத்தனையோ ஆஃபீஸ் இருக்குல்ல, கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது, தாலுகா ஆஃபீஸ் இருக்குது, ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குது, ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குது, மெடிக்கல் ஆஃபீஸ் இருக்குது, ஆஸ்பத்திரி இருக்குது, ஆனால் பள்ளி கல்வித்துறை இருக்குது, கல்லூரி கல்வித்துறை இருக்குது, இது மாதிரி பல அலுவலகங்கள் இயங்குதுல. அது மாதிரி இது ஒரு ஆஃபீஸ் தான்ப்பா. நீங்கள் என்ன ஒரு யூனிஃபார்ம் போட்டிருக்கீங்க? இவன் வந்தாலும் வந்து அவனுக்கு வந்து மன எண்ணியாக பேச வேண்டியது, ஆனால் மரியாதை இல்லாமல் இது பண்ண வேண்டியது. ஏத்தாப்புல போட்டிருக்க சேரில் கூட உங்கள் உட்காந்தா முறைக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் சாதாரணமாக அவன் பாட்டுக்கு யதார்த்தமாக வர்றவங்களாம் முதல்ல உட்காருங்க. ரிசப்ஷன்லாம் போட்டிருந்தீங்களே, இருக்கா இல்லையா? இப்போ எல்லா காவல் நிலையத்துலையும் ரிசப்ஷன்லாம் போடுறதுக்கு டிஜிபி என்னமோ உத்தரவுலாம் போட்டிருந்தாரு. எல்லாமே ஒரு ஒரு பேப்பரோட சரியாக போயிடும் போல். ஆனால் அதனால் முதல்ல ரிசீவ் பண்ணுங்க, உட்கார சொல்லுங்க. யார் வந்தாலும் சரி. ஏன்னா சும்மா வந்து வெறப்பாக நிற்க தெரியும், இல்லைன்னா முறப்பாக பார்க்க தெரியும். இதுதான் விரைக்கிறது முறைக்கிறது, இது ரெண்டு தான் தெரியும் போல். அப்போ அந்த சின்னதுரை நைட்டே வந்து உடனடியாக இன்ஸ்பெக்டருக்கு சொல்லி நைட்டு போயிருந்தாங்கன்னா, ஒருவேளை அந்த அசம்பாவிதம் அதற்கு முன்பாக நடந்திருந்தால் கூட போலீஸ் மீது அதிருப்தி இருக்காது. முதல்ல நம்ம போனால் அவங்கள என்ன செய்யறது, அந்த நைட்டு ஃபுல்லாக நம்மளோட தான் சேர்ந்து சுற்றுனாங்க, எல்லா இடமும் வந்து பார்த்தாங்க அப்படின்ற அந்த குறைந்தபட்ச அந்த திருப்தியாச்சும் இருக்கும். சம்பவம் நடந்ததற்கு ஏன்னா அப்படின்னு இப்போ இதில் பார்த்தோம்னா அதுக்கடுத்து பார்த்துக்குங்க. இப்போ இந்த போலீஸ் தரப்பில் சொல்லக்கூடியது ஏதோ அந்த பையன் வந்து அந்த லோக்கல் புட்டண்ணா மகன் மாதேஷ் இருக்கான் பாருங்க, அவன் அந்த அதே மாவனப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவன். அவனுக்கு வந்து அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு ரதி, அது அரசு கலைக்கல்லூரியில் கவர்மெண்ட் காலேஜில் வந்து ஏதோ காலேஜ் படிக்குது போல. அந்த பொண்ணோட ஒரு லவ் அஃபேரு, அவங்க ரெண்டு பேரும் நெருக்கமாக இருந்ததை இந்த பையன் பார்த்துட்டானா 1ஆம் தேதி அவர்கள் அந்த மாதிரி இருந்ததை. அதனால இந்த ரோஹித், ஆனால் அதனால இந்த இவன் புட்டனா மகன் மாதேவன், அவன் வந்து அவனுடைய நண்பன், கர்நாடகா மாநிலம் ராம்நகரை சேர்ந்த மாதேவன் ஒருத்தன், அவனுக்கும் வயசு 21. அவனை வர சொல்லி அப்புறம் இந்த பையனை கடத்தி காரில் கடத்தி கொண்டு போய் அங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்கக்கூடிய இடத்துல போய் ஒரு மலைச்சரிவில் அவனை சஃபகேஷன், மூச்சு திணற அடித்து கொண்டு கீழே தள்ளி விட்டுட்டதாக அவங்க சொல்கிறாங்க. அந்த காதலன் வந்து ஒரு நெருக்கம் இருந்ததை பார்த்ததுக்கு ஒரு 13 வயது பையனை இந்த அளவுக்கு கொலை செய்கிற அளவுக்கு அது மோட்டிவாக டெவலப் ஆகுமா அப்படின்னா எனக்கு பார்க்க அதை ஒத்துக்கிட முடியல. அந்த அளவுக்கு அது கரெக்டான மோட்டிவ் கிடையாது. அது எதுவும் மறைக்கிறாங்களா இல்லை ஏன்னு தெரியல. நமக்கு தெரிந்த வரை நான் வந்து இந்த இன்சிடெண்ட்டை பார்க்கறதுல என்ன சொல்கிறேன்னா, இந்த ரெண்டு மாதேவன் இருக்காங்கல்ல ரெண்டு பேரும், அந்த மாதேவன் அந்த பெண்ணு ரதி அவர்களுடைய காதலி உட்பட இவர்களால் இந்த பையனுக்கே வந்து ஏதேனும் ஒரு பாலியல் ரீதியான தொந்தரவு இருக்கலாம். அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்து கூட இருக்கலாம். ஏன்னா இவன் அதே ஊரை சேர்ந்தவன் தான், மாவனப்பட்டியை சேர்ந்தவன் தான், அது அந்த இவனோட நெருக்கமாக தெரிகிறவன் தான். அதனால ஏதேனும் அந்த மாதிரி இருந்திருக்கலாம். தொடர்ச்சியாக சின்ன கிராமம் தானே, மலை கிராமம் தானே, அதனால அந்த அடிப்படையில் இவங்க அந்த பையனை வேற ஏதோ வந்து ஒரு செக்ஸுவலாக அபியூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். அதன் நிமித்தம் அவன் ஏதோ ஒரு கட்டத்தில் நமக்கு எதிராக சொல்லிடலாமா அப்படின்றது இருந்தால் மட்டும்தான் இந்த கொலைக்கான மோட்டிவாக பார்க்க முடியுது. மற்றபடி அவன் ரெண்டு பேரும் இருந்தானே அவனுக்கு என்ன தெரியும்? சின்ன பயலுக்கு, 13 வயசு பயலுக்கு இவன் போய் என்ன போய் சொல்ல போறேன்? இவன் சொன்னாதாங்க இந்த இவங்க காதல் விஷயம் ஊருக்கு தெரியுமா? அது வந்து ஒரு கொலைக்கான மோட்டிவாக எனக்கு பார்க்க தெரியலை. ஆனால் அது வந்து பார்த்துக்கங்க, அது இன்வெஸ்டிகேஷன் போயிருக்கு. நம்ம what ever maybe அந்த 3 பேர் இன்க்ளூடிங் that lady உட்பட அந்த அரெஸ்ட்டு, ஆனால் அந்த ரதி உட்பட அரெஸ்ட்டு ரிமாண்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பேரண்ட் தரப்புக்கு என்னன்னா, வீட்டில் இந்த பசங்க என்ன இருக்காங்க இல்லை, அந்த ஆம்பளை பசங்க தானே, ஆம்பளை பையன் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வெளியில இருந்து சுற்றி திரியிறதெல்லாம் விட முடியாது. பொம்பளை பிள்ளையும் எப்படி கவனமாக பார்க்குறீங்களோ அதே மாதிரி அந்த அடலசன்ட் ஏஜில் ஆம்பளை பசங்களையும் கவனமாக பார்க்கணும். அவனுடைய வயதுக்கு மீறின பசங்களோட சிநேகம் வச்சிருந்தான்னா அதெல்லாம் கூடாதுன்னு கண்டிக்கணும். ஆனால் சில நேரம் அண்ணன் அண்ணன் அந்த அண்ணன் எங்கே போனாலும் என்னை கூட்டிகிட்டு போவார், அண்ணன் நல்லா பிரியமாக வச்சுக்கிடுவார் அப்படின்னு சொல்லி அவன் இந்த இது மாதிரி 13 வயசு 15 வயசு பயலாக இருப்பான், 20 வயசு பயலோட சிநேகிதம் வச்சுக்கிட்டே இருப்பான். ஆனால் அதெல்லாம் அனுமதிக்கவே கூடாது. அது ஒரு பல வகையான பர்வர்சன் இருக்குது. அதில் இவங்க எப்படி என்ன மனோபாவத்தில் இருக்காங்கன்னு உங்களால் கண்டறிய முடியாது. அது எதுக்கு வேண்டியதில்லை. அவன் அவனுடைய அந்த ஸ்கூல் மேட்டு அவன் வயசு பசங்களோட இருக்கிறது தான் கரெக்டு. அதனால் இது வந்து அதற்கு பின்னணியில் இதெல்லாம் இருக்கலாம்னு சொல்லி தெரியுது. அது விசாரணையில் வருதா வரலையா தெரியாது. நம்ம ஒவ்வொரு சம்பவமும் காவல்துறையினருக்கும் மற்ற பொதுமக்களும் அதில் உணர்ந்து கொள்ளக்கூடிய விஷயத்தை தான் நம்ம சொல்கிறோம். அதனால் போலீஸ் நீங்கள் பார்த்துக்குங்க. ஆனால் ஃபஸ்ட்டு இவ்வளோ பெரிய சம்பவம் ஒன்று நடந்திருக்கு, எது திருப்போனா, அதனை தொடர்ந்து சின்ன சின்னது ஒன்று நடக்கும்பா. ஆனால் சின்ன சின்னது அதனை தொடர்ந்து ஒரு அது நேரமா கெட்ட நேரமா இல்லைன்னா அதனுடைய தாக்கமா அப்படிலாம் தெரியாது.
ஒரு ஆழ்துளை குழாய் கிணறுல ஒரு சின்ன பிள்ளை விழுந்துருச்சுன்னு வைங்க. ஆனால் அது ஏதோ திண்டுக்கல்ல விழுந்துச்சு, அப்புறம் பார்த்தோம்னா சரி திருச்சி பக்கம் ஒரு பிள்ளை விழுந்துச்சு, அங்கிட்டு கரூரில் விழுந்துச்சு, விழுப்புரத்தில் விழுந்துச்சு, இப்படி மாற்றி மாற்றி வரும். அது எப்படிடா இப்படி அது மாதிரி அதே சிமிலாரிட்டியாகவே இருக்கே அப்படின்னா தெரியாது, அதே தான் நடக்கும். இந்த விமான விபத்து நடந்துச்சுல இப்போ லாஸ்ட் அகமதாபாத்து 250 பேர் வரைக்கும் இறந்து போனாங்கல்ல. அதனை தொடர்ந்து பார்த்தா அதே ஏர் இந்தியா விமானம் ஒரு 7-8 விமானம் பறக்கிறதுல கோளாறு நாய்ய உடனே தரையிறக்கப்பட்டது நாய்ய, ஆனால் வட்டமடித்து இறங்குச்சு அப்படின்னாங்க. கண்டினியூவாக ஏன் ஒன்று தானே நடந்துச்சு, ஒன்று நடந்தால் அதனை தொடர்ந்து நடக்கும். அந்த மாதிரி இது ஒரு பெரிய சம்பவம். அதை பெருசாக நடக்கும்னு சொல்ல வரல, அது மாதிரி ஏதோ ஒரு அசம்பாவிதம் சின்ன சின்னதே நடக்கும். நீங்கள் நம்ம காவல் நிலையம் அதுவாக இருக்கக்கூடாதுன்னு ஒவ்வொரு காவல் நிலையம் எஸ்ஹெச்ஓ முதல்ல முடிவு பண்ணிக்கிங்க. இந்த இப்படிலாம் சின்னத்துறை மாதிரி ஒரு ஆளுகளை உட்கார வச்சிங்கன்னா அவங்களே இழுத்து விட்டுருவாங்க. ஆனால் ஒரு வர்ற ஆளுக்கு ஒரு அமைதியாக ஆற்றுப்படுத்தக்கூடிய அளவுக்கு உன்னால் பதில் சொல்ல முடியலை, அதை பெருசாக்கி விடுறதுக்கு தான் இருக்கு. அதனால் நம்ம அந்த மாவட்ட எஸ்பி அவர் திரு தங்கத்துரை ஐபிஎஸ் அவங்களுக்கு வைக்கிற கோரிக்கையை அந்த இன்ஸ்பெக்டர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். இன்ஸ்பெக்டர் வந்து இன்ஸ்பெக்டருக்கு முதல் நாள் நைட்டே தெரியும்ன்றாங்க, 2ஆம் தேதி நைட்டு தெரியும்ன்றாங்க. 3ஆம் தேதி காலையிலே வரைக்கும் அவங்க அந்த மெத்தனமாக தான் இருந்தாங்க. அவங்க போய் அங்கே உட்காந்து அது அலாமிங்க ஆக்கினதற்கு பிறகு போராட்ட வடிவம் ஆனதற்கு பிறகு தான் அப்புறம்லாம் பாடியை போய் நீங்கள் இது பண்ணுறீங்க, அப்புறம் தான் அதுக்கு பிறகு தான் அக்யூஸ் அரெஸ்ட் ஆகுறாங்க. அதனால் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் அதற்கு ஒரு முக்கிய முழு முதற் காரணமாக தான் தெரியுது. அதனால் அந்த நடவடிக்கை எடுங்க, அப்போ தான் கொஞ்ச நாளைக்கு வந்து சரிப்படுத்தி கொண்டு வர முடியும். பாருங்கள், நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் சந்திப்போம். வணக்கம்.